பெண்கள் வந்து ஐம்பத்தைந்து பர்சன்ட், ஆண்கள் நாற்பத்தஞ்சு தான். ஆனால் நாம தான் டாமினேட் பண்ணிட்டு இருந்தோம். பெண்களை வந்து வீட்டுக்குள்ளாரே வச்சுருந்தோம். அடுப்போதும் பெண்ணுக்கு படிப்பதற்குன்னு சொல்லி பெண்ணை வீ வீட்டுக்கு மனைவியாக வச்சுருந்தோம். பஸ் ஸ்டாண்டில் போய் பாருங்கள், பஸ்ஸுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறது எவ யார் ஆணாக நிற்கிதோ, ஆண் நிற்கிதா பெண் நிற்கிதான்னு பாருங்கள்.
ம்.
பூரா பூரா பெண்கள் உட்காந்துருக்காங்க.
ஆமா.
ஆம்பளை வேலைக்கு போகிறானா என்ன தெரியல.
ம்.
அது இன்றைக்கி இந்த இந்த திராவிட இயக்க அரசுகள் வந்ததுக்கு பிறகு பெண்களுக்கு அவங்க கொடுத்துருக்கிற சலுகையெல்லாம் பார்த்தா ஆண்கள் நம்மளாம் எங்கே போகிறோன்னே தெரியல. இன்றைக்கி அந்த பொருளாதார சுதந்திரம் வந்ததுனால அவங்க வந்து அந்த கல்யாணம் இந்த கதையெல்லாம் இன்றைக்கி எடுபடாது.
ம், ம், ம்.
இது நாம் நம்ம தலையில் ஆண்களை நாமெல்லாம் சேர்ந்து நாமளாம் நம்ம தலையில் மண்ணவாரி போட்டுக்கிட்டோம். அதுதான் உண்மை.
ம், ம்.
அங்கே அமெரிக்காவில் பயிற்சியில் இருக்கும்போது எப்போ கடைசியாக எப்போ செக்ஸ் வச்சுக்கிட்டேன் அப்படின்னு கேட்க கேட்டோம்னா த்ரீ டேஸ் பேக் அப்படிங்க.
ஓ!
ஹஸ்பண்டோட வேணாம். ஓ, ஹஸ்பண்டை கேட்டிங்களா? ஹஸ்பண்டோட டென் டேஸ் ஆச்சு. இது என்னுடைய தேர்ட் பாய் ஃப்ரெண்டோட செக்ஸ் வச்சுக்கிட்டேன்.
சரி.
ஓ, பிடிக்கலன்னா போடா வெளியேன்றாங்க. அந்த காலம் மாதிரி க க தாலி கட்டிட்டாங்கிற ஒரு காரணத்துக்காக காலமெல்லாம் க வேண்டா வெறுப்பாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கணும்.
ஆ, ம். ம். ம், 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 ம்.
அதெல்லாம் போயிடுச்சு. பிடிக்கலன்னா விட்டுட்டு போயிடுறான். மலடிங்கிறதே பெண்ணுக்கு தான், ஆணுக்கே கிடையாது.
பெண்ணுக்கு தான். ஓ!
அப்புறம் தானே எல்லாம் தெரிஞ்சு போய் ஆண் மலட்டுத்தன்மை இன்றைக்கி வந்து நம்பர் ஒன் ஆண் மலட்டுத்தன்மை.
சயின்டிஃபிக் அ. ஓ! ETamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல்ல நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் திரு காந்தராஜ் அவர்கள். சார் வணக்கம். சார், நீங்க ஒரு மருத்துவரா, பிராக்டிசிங் மருத்துவரா இருக்கீங்க, பேராசிரியராகவும் இருக்கீங்க. இப்போ சம சமகாலத்துல குறிப்பா இந்த ஓவர் this decade, இந்த பத்து ஆண்டுகள்ல நம்ம ஒரு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கூட வந்திருக்கு. அதிகமாக அ புதுமண தம்பதிகள் வந்து ஒரு சில ஆண்டுகள்லேயே வந்து விவாகரத்து செய்யக்கூடிய விகிதம் வந்து அதிக அதிகமாக இருக்கு அப்படின்ற ஒரு அ நியூஸ் பேப்பர்ஸ்லையும் பார்க்குறோம், நம்ம பல ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லையும் பார்க்குறோம். ஏன் இந்த காலகட்டத்தில் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு சம்பவம்? நீங்க ஒரு மருத்துவரா சொல்லுங்க.
மருத்துவர் எல்லாம் இது எதிர்பார்த்தது தான். என்னன்னா, ஒரு இந்த ஒரு இருபது ஆண்டுகள் வரையிலும் பெண்ணை வந்து நம்ம வேலைக்கு அனுப்பலை, வீட்டில் தான் வச்சிருந்தோம்.
ஓ!
பெண்கள் வந்து முப்பத்தி ஐம்பத்தைந்து பர்சன்ட்,
ம்.
ஆண்கள் நாற்பத்தஞ்சு தான்.
ம்.
ஆனால் நாம தான் டாமினேட் பண்ணிகிட்டு இருந்தோம். பெண்களை வந்து வீட்டுக்குள்ளாரே வச்சுருந்தோம். அடுப்போதும் பெண்ணுக்கு படிப்பதற்குன்னு சொல்லி பெண்ணை வீ வீட்டுக்கு மனைவியாக வச்சுருந்தோம். அது மாத்திரம் இல்லை, என்னென்ன இது த த இது கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன், மாமியார் மெச்சிய மருமகள்,
புருஷன். ம். ம்.
அந்த இந்த மாதிரியெல்லாம் சொல்லி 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 நம்ம பெண்களை வந்து வீட்டுக்குள்ளாரையே வச்சு சமையல் ரூம்லேயே அடக்கிக்கிட்டு இருந்தோம். அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க ஆரம்பித்தாங்க. இப்போ நான் ஒரு பொறியியல் கல்லூரியில் வந்து டாக்டராக இருக்கிறேன். நாங்கள் எங்கள் காலத்தில் பொறியியல் கல்லூரி, ஒரு லா காலேஜு இதுக்கெல்லாம் பெண்களே வரமாட்டாங்க.
ஓ!
பெண்களை பார்க்கணுன்னா அவங்க வந்து பாவம் பஸ் ஸ்டாண்டுக்கு. அதனால தான் பொறியியல் கல்லூரிகள்லாம் கலை நிகழ்ச்சிகள் நடத்தி அப்பாவது நாலஞ்சு பொண்ணுங்க உள்ளே வர மாட்டாங்களாங்கிற அளவில் அவங்கெல்லாம் வறண்டு போய் கிடந்தாங்க. இது காலம் அந்த மாதிரி இருந்தது.
ம், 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 ம்.
இன்றைக்கி நான் வேலை பார்க்குற கல்லூரியில் ஆண்களை காணோம்.
ம். ஓ!
என்னுடைய பகுதியில் பயோமெடிக்கல் இன்ஜினியரிங்கில் முதலாண்டு வந்து அறுபது பேர், ஐம்பத்தைந்து பெண்கள், ஐந்து ஆண்கள்.
ம். <laughs> ஓ!
கதை அப்படியே மாறி போச்சு.
ஓ நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அவங்க டாமினேட் பண்றாங்க.
அவங்க தான் ஃபுல்லு, பெண்கள் தான் ஃபுல்லு.
ஓகே.
ஆசிரியர்களை வந்து நாங்கள்லாம் ஆண்கள் ஆசிரியர்களே ஹேண்ட்ஃபுல் தான் இருக்கிறோம்.
சொற்ப சொற்பளவு தான் இருக்கீங்க.
ஹேண்ட்ஃபுல் ஒரு கை விரல் விட்டு எண்ணி பண்ணலாம், அவ்வளோதான் இருக்குது எல்லா இடத்துலையும்.
ஓ! ஓஹோ!
நீங்கள் இதை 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 பார்க்கறதுக்கு நீங்கள் பொண்ணு கல்லூரிக்கெல்லாம் போகணும். நீங்கள் காலையில் ஆஃபீஸ் டைமில் பஸ் ஸ்டாண்டில் போய் பாருங்கள்.
ம்.
பஸ்ஸுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறது எவ்வ யார் ஆணாக நிற்கிதோ, ஆண் நிற்கிதா பெண் நிற்கிதான்னு பாருங்கள். பூரா பூரா பெண்கள் உட்காந்துருக்காங்க.
ஆமா.
ஆம்பளை வேலைக்கு போகிறானா என்ன தெரியல.
ம்.
அது இன்றைக்கி இந்த திராவிட இயக்க அரசுகள் வந்ததுக்கு பிறகு பெண்களுக்கு அவங்க கொடுத்துருக்கிற சலுகையெல்லாம் பார்த்தா ஆண்கள் நம்மளாம் எங்கே போகிறோன்னே தெரியல. மேயர்னா அவங்க தான், எம்எல்ஏனா அவங்க தான், மந்திரினா அவங்க தான், சேர்மன்னா அவங்க தான், பேராசிரியர்னா அவங்க தான். அவங்களுக்கு உதவி போனோம், அது இது வேலை வாய்ப்பில் முன்னுரிமை அப்படின்னு என்னென்னமோ பண்ணிவிட்டாங்க.
ம்.
எங்கே பார்த்தாலும் ஒரு ஒரு வேலைக்கு போனாக்கா அந்த காலத்தில் ஒரு பத்து ஆம்பளை இருப்பாங்க, யாரோ ஒரு பெண்ணு தான் வந்து உட்காந்துருக்கும்.
ம்.
இன்றைக்கி ஈக்குவலாக உட்காந்துருக்காங்க. அதனால் ஆணும் பெண்ணும் இந்த நெருங்கி நெருங்கி இருக்கிறது மாத்திரம் இல்லாமல் பொருளாதார சுதந்திர பெண்களுக்கு வந்துருச்சு.
ஓகே.
அன்றைக்கி என்ன சொல்லுவாங்க, ஏண்டி உன்னை வெளியே போன்னு சொல்லிட்டாங்க, நாளைக்கு எங்கடி போயிருப்ப நீ, வீட்டுக்கு வந்துடலான்னு பார்க்குறியா, உன்னை வச்சுக்கிட்டு சோறு போட முடியாது தெரியுமில்ல அப்படிங்கிறது ஒரு காலம்.
<laughs> ம், ம்.
இன்றைக்கி என்ன ஆயிடுச்சுன்னா, வேறு ஒழுங்காக இருந்தால் என் கூட இரு, இல்லைன்னா சொல்ல நான் பாட்டுக்கு போகிறேன்னு போயிடுறாங்க.
ம். ம். ம்.
எங்கள் வீட்டில் நடந்திருக்கு, என் குடும்பத்தில் நடந்திருக்கு.
ஓ!
வேண்டான்னு போயிடுச்சுங்க.
ம், ம், ம்.
என் பசங்க பாதிக்கப்பட்டானுங்க.
ஓ!
என்னன்னு கேட்டால் என்ன பார்த்தாலும் அம்மா கிட்ட போய் நிற்கிறான், அவனை வச்சுக்கிட்டு எவன் இருப்பான். இதான் இவ்வளோதான் காரணம், இவ்வளோதான் காரணம்.
இந்த ஒரு காரணத்துக்காகவே விவாகரத்து.
எதுக்கெடுத்தாலும் அம்மா கிட்ட போய் நிற்கிறான்.
ஓ!
அப்புறம் அடுத்தது என்ன, தாத்தா பாட்டை சம்பாரிச்ச சொத்தை வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிறான். இவனுக்கு இவனுக்குன்னு ஒரு சம்பாத்தியத்தை காணும், அதை வச்சுக்கிட்டு என்னத்தை பண்ணுறது?
ம்ஹ்ம்.
இதெல்லாம் இன்னைக்கு காரணங்கள்.
ஓ!
இன்றைக்கி வந்து ஜமீன்தார் ரோட்டு புள்ள தெரியுமா, அவங்க தாத்தா எவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் தெரியுமா, அவங்க இவ்வளோ இருக்குது அப்படின்னாக்கா இவன் என்ன செய்கிறான், அதெல்லாம் பார்த்துக்கிறான். அதுக்கு இவன் என்ன, எவன் கிளார்க் அவுட்டாக கூட பார்த்துக்கிறான். இவனுடைய கான்ட்ரிபியூஷன் என்ன ஃபேமிலிக்குன்னு கேட்குதுங்க.
ம், ம்.
இல்லைன்னா வேணான்ட்டு போயிடுது.
இன்றைக்கி அந்த பொருளாதார சுதந்திரம் வந்ததுனால அவங்க வந்து அந்த கல்யாணம் இந்த கதையெல்லாம் இன்றைக்கி எடுபடாது.
ம், ம், ம்.
இது நாம் நம்ம தலையில் ஆண்களை நாமெல்லாம் சேர்ந்து நாமெல்லாம் நம்ம தலையில் மண்ணவாரி போட்டுக்கிட்டோம், அதுதான் உண்மை.
ம், ம்.
இன்றைக்கி அதுதான் அதுதான் காரணம்.
இல்ல பெண்களினுடைய மறுமலர்ச்சி, அவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு, அவர்களுக்கு கிடைத்த அந்த சமூக நீதி, இது மட்டுமே ஒரு முக்கிய காரணம் என்று கூறிவிட முடியுமா? இல்ல இப்போ உள்ள தலைமுறைகள் வந்து இப்போ தொழில் சாதன வ வளர்ச்சியினுடைய விளைவாக அவர்கள் வேற ஒரு த தொடர்புகளை நாடுகிறார்களா? இது மாதிரியான ஒரு ம்.
அதுதாங்க கற்புங்கிற ஒரு விஷயத்தை இப்போ அவங்க யாரும் சீரியஸாக எடுக்கலை. இதை நம்ம ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும்.
ம். ஓ!
இப்போ நீங்கள் அதை வந்து நீங்கள் சினிமாக்கள்லேயும் பார்க்கலாம், சீரியல்லையும் பார்க்கலாம்.
ம்ஹ்ம்.
நீங்கள் அதை அதை ஒரு அடையாளமாக எடுத்தீங்கன்னா சினிமாக்களில் வந்து முத்த காட்சிகளே நமக்கு பெரிய விஷயமா இருந்தது. இன்றைக்கி உடலுறவு காட்சிகளே வருது.
ஆமா.
சில ஒரு படத்தை வந்து என்னுடைய சன்னு சொன்னார், அப்பா இப்படி ஒரு படம் வந்துருக்குது, அது ஓடிடியில் வந்துருக்குது பாருன்னார்.
ம், ம், ம். ம், ம், ம்.
அனிமல்னு ஒரு படம்.
ம், ம்.
எனக்கு ஒன்றுமே புரியல. ஆங்கில படமெல்லாம் பிச்சை வாங்கணும், ஐரோப்பிய படங்களில் கூட அந்த மாதிரி நான் பார்க்குறேன்.
<laughs> ம், ம்.
அந்த அளவுக்கு காட்சிகள். அது எங்கள் காலத்தில் அது ஆபாசம். நாங்கள் இன்றைக்கி அதை வந்து பார்த்துட்டு இவ்வளோதானா அப்படின்ட்டு போகிறாங்க. ஒன்றுமே இல்லை. நீங்கள் படங்கள் வந்து ரொம்ப கிளியராக இருக்குது. இதெல்லாம் வந்து இதை இது என்ன சார், இப்போ என்னுடைய கல்லூரியிலேயே ஏம்மா அந்த பையனோட ஃபோட்டோவெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கிற, இதில் நாளைக்கு உங்கள் வீட்டில் பார்த்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, சார் இதெல்லாம் என்ன சார் பெருசாக எடுத்துக்கிறீங்க, வீட்டில் பார்த்தா என்ன சார், வீட்டை பா தெரிந்தால் சார் எடுத்திருக்கேன் அப்படின்னு.
ம்.
இல்லைம்மா நாளைக்கு உங்கள் வீட்டில் வந்து என்ன கேட்கக்கூடாது, என் பொண்ணு இந்த மாதிரி இந்த பையனோட போயிருக்கிறான்னு சொல்லி வந்து கேட்டாங்கன்னா நான் என்ன பதில் சொல்கிறது, இதெல்லாம் செய்யாதானே. மறுநாள் அவங்க பேரண்ட்ஸை கூப்பிட்டு வந்து என்ன சார் இப்படிலாம் கேட்டிங்களான்னு, பேரண்ட்ஸே ஓகேன்றாங்க.
ஓ! பேரண்ட்ஸே. <laughs>
அப்புறம் நம்ம எங்கே போகிறது? கலாச்சார மாறுபாடு, இன்னைக்கு கலாச்சார மாறுபாடு அதெல்லாம் இன்றைக்கி இல்லை.
ம், ம், ம். ம். ம், ம்.
அதனால தான் வந்து பிடிக்கலன்னா போடா வெளியேன்றாங்க.
ம்.
அந்த காலம் மாதிரி க க தாலி கட்டிட்டாங்கிற ஒரு காரணத்துக்காக காலமெல்லாம் க வேண்டா வெறுப்பாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கல, அதெல்லாம் போயிடுச்சு.
அ, ம். ம். ம், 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 ம்.
பிடிக்கலன்னா விட்டுட்டு போயிடுறாங்க.
பரஸ்பர அண்டர்ஸ்டாண்டிங் இப்போ உள்ள ஜெனரேஷனுக்கு இருக்குன்றீங்களா? சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் வந்து
இல்லை, இன்றைக்கி இருக்கிற அவசர உலகத்தில் உன்னோட சமாளிச்சுக்கிட்டு வாழணுங்கிற அவசியம் எனக்கு இல்லைன்ற முடிவு ரெண்டு பேர்த்துக்குமே இருக்குது.
ம். ம். ம், ம்.
ஆணுக்கு இருக்குது, பெண்ணுக்கு இருக்குது.
இல்ல இப்ப இதுல முக்கியமா இன்னொரு விஷயம் கல்ச்சரும் இதுல வந்து நமக்கு வந்து பாதிப்பு பட்டு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றீங்க. இப்ப மேற்கத்திய கலாச்சாரத்த நோக்கி தான் நம்முடைய இந்திய கலாச்சாரமும் நினைக்கிறீங்களா?
மேற்கத்திய கலாச்சாரம்னு சொல்லாதீங்க. மேற்கத்திய கலாச்சாரத்தை வந்து நம்ம இப்படியெல்லாம் பேசி பேசி தான் அதை பற்றி அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அங்கெல்லாம் ரெண்டு பொண்டாட்டி கட்டிக்க முடியாதுங்க.
ம்.
பல பெண்களோட உறவு வச்சுக்கலாம், பல ஆண்களோட உறவு வச்சுக்கலாம். அதை அவங்க தப்புன்னே எடுத்துக்கிறது இல்லை. கல்யாணம் திருமணங்கிறது வந்து ஒரே பொண்டாட்டி தான், ஒரே புருஷன் தான் அங்கே எல்லாம்.
ம்.
அவங்கக்கிட்ட நான் அந்த துறையை சேர்ந்தவன். அங்கே அமெரிக்காவில் பயிற்சியில் இருக்கும்போது எப்போ கடைசியாக எப்போ செக்ஸ் வச்சுக்கிட்டேன் அப்படின்னு கேட்க கேட்டோம்னா த்ரீ டேஸ் பேக் அப்படிம்பாங்க.
ஓ!
ஹஸ்பண்டோட வேணும். ஓ, ஹஸ்பண்டை கேட்டிங்களா? ஹஸ்பண்டோட டென் டேஸ் ஆச்சு. இது என்னுடைய தேர்ட் பாய் ஃப்ரெண்டோட செக்ஸ் வச்சுக்கிட்டாங்க.
சரி. <laughs>
அதே தான் இவன் ஆம்பளை கிட்ட கேட்டோம்னா, ஓ you mean my wife, அது இவ்வளோ நாள் ஆச்சு.
ம்.
அங்கே வந்து it's part of ஆக்டிவிட்டியாக போயிடுது.
ம்.
ஒரு சின்ன ஒரு இன்னொரு என்னுடைய அனுபவம் என்னன்னா, ஒரு லேபில் நாங்கள் பணிபுரிஞ்சுக்கிட்டு ஒரு லேபில் போய் ஒரு ரிப்போர்ட் வாங்க வேண்டியது.
ம், ம். ம். ம், ம், ம்.
அந்த ரிப்போர்ட்டு வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ்க்கு மேலே ஆகும், ஃபைவ் ஃபோர் ஹவர்ஸ்க்கு மேலே ஆகும், அதனால் வெயிட் பண்ண முடியுமான்னு கேட்டுச்சு அந்த பொ அந்த ஒரு பொண்ணு தான் இன்சார்ஜ்.
ம், ம். ம். ம்.
நான் சொன்னேன், நான் வேணா போ போ நான் ஈவினிங் வரட்டுமா அப்படின்னு. அது ஈவினிங் வந்து க வாங்கிக்கிட்டுமாங்கிறது நான் மனசில் நினச்சிக்கிட்டு, பெரிய இங்கிலீஷு நமக்கு தான் பெரிய இங்கிலீஷு தெரியுமே, how are you placed இந்த ஈவினிங் நான். ஈவினிங் நீ இருந்து இருப்பியா கொடுப்பியான்னு கேட்குறதுக்கு இப்படி கேட்டுவிட்டேன்.
ம்ஹ்ம்.
அது என்ன சொல்லிச்சு, no no I am already engaged, will try some other time பண்ணிச்சு. நான் என்ன கேட்டேன், நீ என்ன பதில் சொல்ற? ஈவினிங் நான் ஃப்ரீயாக இருக்கேன், என்னோட வரியான்னு தானே கேட்டேன். நான் எனக்கு டைம் இல்லை, நான் இன்றைக்கி வேறு ஒருத்தரோட போகிறேன், இன்னொரு நாள் சொ சொல்லு.
ம், ம்.
ஐயோ அம்மா நான் அதை சொல்லலம்மா, இந்த ரிப்போர்ட் வாங்குறதுக்கு வர்றேன்னு சொன்னேன்.
<laughs> ம், ம்.
அந்த அளவுக்கு அங்கே அது ஈஸி.
ம், ம், ம்.
ஆனால் அதே சமயத்தில் வந்து கல்யாணங்கிறது கணவன்றது வேறு.
அஃபிஷியலா ஒரு திருமணம் தான் செஞ்சுக்க முடியும்.
ஒருத்தர் அங்கே செகண்ட் ஒய்ஃபுங்கிற பிஸ்னஸ் கிடையாது, செகண்ட் ஹஸ்பண்டுங்கிற பிஸ்னஸே கிடையாது.
ம், ம்.
பிடிக்கலன்னா டைவர்ஸ்.
ஓகே.
எப்படி சேர்ந்து வாழ்கிறதுங்கிறது தான் கேள்வி.
ம், ம், ம்.
பிடிக்காதவங்களை சேர்ந்து வாழ்கிறது பெரிய அவஸ்தை, முடியாதுன்னுறாங்க.
ஓகே.
அதெல்லாம் தான் இன்றைக்கி அங்கே நடக்கிற விஷயம்.
ம், ம், ம்.
இன்றைக்கி அது இங்கே வந்துடுச்சு, இன்றைக்கி அது வந்துடுச்சு.
ம், ம்.
அன்றைக்கி வந்து த இலைமறைவு காய்மறைவாக அதிகாரப்பூர்வமாக நடக்கலையே ஒழிய, இன்றைக்கி அது அதிகாரப்பூர்வமாக வந்துடுச்சு. இங்கேயும் அதெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, இங்கேயும் அதெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ஓகே. அ இப்போ நீங்க மருத்துவரா இருக்கீங்க. உங்களை நாடி பல பேஷண்ட்ஸ்கள் வருவாங்க இல்லையா? இந்த மாதிரி என்னுடைய கணவர் பாதிக்கப்பட்டிருக்கிறார். என்னுடைய மனைவி இதில பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற மாரி. அது நீங்க அ நை before two thousand before nineties முன்னாடி எப்படி இருந்துச்சு? இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில வந்து என்ன?
அதை தான் நான் சொல்கிறேன். அந்த காலத்தில் நம்ம சொன்னால் கேட்கறதுக்கு தயாராக இருந்தாங்க. ஒரே இதுதான், உன்னை விட்டுட்டு போயிட்டான்னா நீ என்ன பண்ணுவேங்கிற ஒரே கேள்வி தான் நம்ம கேட்டுக்கிட்டு இருந்தோம். அதுக்கு பெண்கள் அன்றைக்கி பயந்தாங்க.
ம்.
இன்றைக்கி பெண்களுக்கு பொருளாதார சுதந்திரம் வந்த பிறகு இதை பற்றியெல்லாம் அவங்க கேட்கறதே இல்லை.
ம், ம்.
நீங்கள் ஏன் சார் தலையிடுறீங்கன்ற, அவ்வளோதான்.
ம், ம்.
இன்றைக்கி அதுதான் கவுன்சிலிங், இன்றைக்கி அதுதான் கவுன்சிலிங்.
ஓகே. ம்ஹ்ம். இப்போ உள்ள கணிசமா யார் அந்த மாரியான விவகாரத்தில வந்து பாதிக்கப்படுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஆண் பாலா? பெண் பாலா?
ரெண்டு பேருமே ஈஸியாக எடுத்துக்கிறாங்க. இப்போ பாதிக்கப்பட்டதாக அவங்க நினைக்கல.
ம்.
இப்போ இதெல்லாம் நீங்கள் சீரியலில் உள்ள தான் இன்றைக்கி வந்து தாலி தாலியை கழட்டி விட்டால் சத்தியம் சத்தியம் பண்ணி விட்டாய், அவ அவ சத்தியம் தவறாதெல்லாம் இன்னைக்கு சீரியலில் பார்த்துக்கிட்டா தான் உண்டு.
ஓ! ம். அ. ம்.
அசல் வாழ்க்கையில் அதெல்லாம் ஒன்றையும் காணும்.
ம், ம், ம். அப்போ இரு பாலாரும் வந்து சரிசமமா தான் வந்து மாறியாச்சுன்றீங்க.
அது அதை இது மாறியாச்சு.
ம்.
இதை நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது.
ம், ம்.
இது நான்லாம் தான் கடைசி ஆட்கள், நீங்கள்லாம் தடுமாறிக்கிட்டு இருக்கிறீங்க.
ம். ம், ம், ம்.
எங்களுக்கு நாங்கள் இதெல்லாம் வர்றதுக்குள்ளே நாங்கள்லாம் போய் சேர்ந்துருவோம். இந்த இந்த மாறுதல்களெல்லாம் பார்த்துட்டு மா மாட்டிக்கிட்டு முடிக்க போகிறது உங்கள் சமுதாயம் தான் பார்த்துட்டு.
ஓஹோ!
அந்த பக்கமும் கிழவ கிழவனாகவும் இல்லாமல் இளமையாகவும் இல்லாமல் இருக்கீங்களா நடுத்தர வயசு, நீங்கள்லாம் தான் இதெல்லாம் அனுபவிக்க போகிறீங்க.
ம், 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 ம். ஓ!
இப்ப இப்ப குறிப்பா இப்ப குழந்தை பாக்கியம் இல்லை என்ற ஒரு காரணத்திற்காக வந்து விவாகரத்து செய்வது, இது இது கூட நம்ம வந்து அதிகமா வந்து நம்ம பார்க்கிறோம்.
அது அது ஒரு காலத்தில் இருந்தது. இன்றைக்கி க குழந்தைய என்னத்துக்கு பெக்கணுன்ற இதுக்கே வர்றாங்க.
ம். ஓ! அந்த அளவுக்கு வந்துட்டாங்க.
அதுக்கு அதுலேயும் அவங்க தயாராக இருக்காங்க.
ம், ம், ம்.
அது அன்னைக்கு ஆற்காட்டை ஆற்காடு வீராசாமி அவர்கள் வந்து நலத்துறை அமைச்சராக இருந்தபோது அவர் அப்போ தான் சொன்னார், முதல்ல வந்து நாம் இருவர் நமக்கு மூவர் அப்படின்றது, மூணு குழந்தைகள், மூன்று குழந்தைகள் மேல் வேண்டாம் அப்படின்னு ஆரம்பித்தாங்க.
ம்.
இப்போ இரண்டு குழந்தைகள் போதும் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அப்புறம் ஒரே ஒரு குழந்தை அப்படின்னாங்க.
ஆமாவே நமக்கு ஒரு
அதை தான் ஆற்கா ஆற்காட்டார் என்ன சொன்னார், நாம் இருவர் நமக்கு இருவர், அப்புறம் வந்து நாம் இருவர் நமக்கு ஒருவர்னாரு, நாம் இருவர் நமக்கேன் ஒருவர்னு போயிடுச்சு.
ம்.
எதுக்குடா குழந்தைங்கிற அளவுக்கு வந்துருச்சு. அது இன்றைக்கி அதுதான் வந்துருச்சு.
ம். ம், ம், ம்.
குழந்தைய வச்சுக்கிட்டு பார்த்துக்கிறதுக்கு யார் இருக்கிறா, வளர்த்துறதுக்கு யார் இருக்கிறா, இத்தனை கேள்விகள் வந்துருச்சு.
ம், ம், ம்.
வேண்டாங்கிறாங்க, திருமணமே வேண்டாங்கிறாங்க.
ஓ! திருமணம் கடந்த உறவு அப்படின்னு.
திருமணமே வேண்டாம், அவ எனக்கு தகுதியான சம்பா சம்பாதிச்சு காப்பாற்றுற அளவுக்கு ஒரு ஆண் வர்ற வரலும் நான் வெயிட் பண்ணுறேன், ஒரு பெண் வர்ற வரலும் நான் வெயிட் பண்ணுறேங்கிற அளவில் காத்துக்கிட்டு இருக்கேன்.
ம். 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 ம், ம், ம்.
முப்பது முப்பத்தஞ்சு வயசில் இருக்க பெண்களும் ஆண்களும் இதை திருமணமாகாமல் நிறைய பேர் இருக்காங்க.
ம். ம், ம், ம்.
இன்றைக்கி அதெல்லாம் மாறி போச்சு.
ம், ம்.
ரொம்ப லேட்டு நீங்கள் கேட்குறது.
ம், ம்.
இதெல்லாம் எங்கள் குடும்பத்திலே இருக்குது.
ஓ!
எங்கள் குடும்பம் நடுத்தர குடும்பங்களில் நிறைய வந்துருச்சு, நிறைய வந்துருச்சு.
ஓ!
பெரிய இடத்தையெல்லாம் பேசாதீங்க, அவங்களுக்கு அவங்க அந்த காலத்துலேருந்து அப்படி தான் இருந்தாங்க.
ம், ம். ம், ம், ம்.
அடித்தட்டு மக்களும் அதை பற்றி பெருசாக கண்டுக்கிறது இல்லை.
ம், ம், ம்.
திருமண பந்தங்கிறது வந்து நடுத்தர மக்களை பாதிக்கிற ஒரு விஷயம். நடுத்தர மக்கள்லேயும் அந்த சேஞ்ச் நிறையா வந்துருச்சு.
ஓகே. ஓகே. அப்ப நீங்க இறுதியான ஒரே ஒரு கேள்வி. இப்ப நீங்க அதுல பிராக்டிசிங் டாக்டரா இருக்கீங்க. அதுல நீங்க ஸ்பெஷலிஸ்ட்டா இருக்கீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாத ஒரு பல கேஸஸ் நீங்க பார்த்திருப்பீங்க. அது ஆண் பாலர் அதிகமா பாதிக்கப்படுறாங்களா? பெண் பாலர் வந்து அதிகமா பாதிக்கப்படுறாங்களா? இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷன்ல.
இல்லை, ரெண்டு பேரும் ஈக்குவலாக பாதிக்கப்படுறாங்க. அந்த அந்த காலத்தில் நம்ம என்ன சொல்லிட்டோம்னா, மலடுன்னாவே பெண்ணு தான்.
ஈக்குவலா
மலடிங்கிறதே பெண்ணுக்கு தான், ஆணுக்கே கிடையாது.
பெண்ணுக்கு தான். ஓ!
அப்புறம் தானே எல்லாம் தெரிஞ்சு போய் ஆண் மலட்டுத்தன்மை இன்றைக்கி வந்து நம்பர் ஒன் ஆண் மலட்டுத்தன்மை தான்.
சயின்டிஃபிக் அ. ஓ! என்ன காரணம் சார் இப்போ அதிகமா?
அது வந்து அணுகுண்டு வெடித்ததுனால வந்த விளைவுனால ஆணுடைய மலட்டுத்தன்மை அந்த அந்த கதிர்வீச்சில் இருந்த காலத்தில் போ அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆணுடைய மலட்டுத்தன்மைக்கு காரணமாயிடுச்சுன்றாங்க.
ஓ!
அது ஒரு பெரிய டாபிக். அறுபது வருஷங்களுக்கு முன்னாடி போட போடப்பட்ட அணுகுண்டு கதிர்வீச்சில் பிறந்தவர்கள், அந்த டைமில் பிறந்தவர்களுக்கெல்லாம் அந்த வீரியம் இறங்கிக்கிட்டே வந்தது.
ம், ம்.
அவங்களுடைய குழந்தைங்களுக்கு அந்த வீரியம் இன்னும் குறைஞ்சது. அவங்களுடைய நாலாவது ஜென்ரேஷன் இப்போ வந்துருக்குது. இந்த நாலாவது ஜென்ரேஷன் ஏறத்தாழ உயிரணுக்களே இல்லைங்கிற அளவுக்கு வந்துருச்சு. இன்றைக்கி உலகத்தினுடைய மிகப்பெரிய பிரச்சனை வந்து ஆண் மலட்டுத்தன்மை மனித இனத்தில்.
ம். ஓ! ஓ!
அதை எப்படி ஓவர் கம் பண்ணுறதுன்னு நமக்கு தெரியலை.
ம், ம், ம்.
அதனால தான் இப்போ வந்து டோனர், செமன் டோனர், அது இதெல்லாம் செமன் பேங்க்கு, இது மாதிரி நிறைய ப பல விஷயங்கள்லாம் பண்ணி எப்படியாவது மனித இனத்தை நீடிக்க வைக்கிறதுக்கான முயற்சிகள்லாம் இறங்கி இருக்கிறாங்க.
ம். ம், ம். ம். ம், ம்.
அதே மாதிரி சினை முட்டைகள் ஓவரி ஓவரி பேங்க்கும் வைக்கிறாங்க.
ஆமா. ஆமா, ஆமா.
ச விந்த இது செமன் பேங்க்கும் வச்சுருக்காங்க.
ம், ம், ம்.
வச்சுட்டு இல்லாதவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் குழந்தைய பெக்க வைக்கிறதுக்கு முயற்சியெல்லாம் எடுக்கிறாங்க. இன்றைக்கி செயற்கை கருத்தரிப்பு மையங்கள் நிறைய நீங்கள் பார்த்தீங்கன்னா பீடா கடைக்கு ஈக்குவலாக வந்துருச்சு.
ம், ம். ம். ம், ம், ம்.
அந்த அளவுக்கு நிறையா வந்துருச்சு.
ம். இப்போ இது வந்து இப்ப இந்த அளவுக்கு அதிகரிச்சிருக்கு அப்படின்னா, நம்மளுடைய அந்த மனித இனம் இப்போ ஒரு பக்கம் வந்து பாப்புலேஷன குறைக்கணும்னு சொல்லிட்டு இருந்த இந்திய அரசு, இப்போ குறைஞ்சது ரெண்டு, மூணாவது பெத்துக்கங்க அப்படின்ற அளவுக்கு வந்து இப்போ
சைனா வந்து குழந்தைங்க பெற்றுக்கிட்டாக்க ப பணம் கொடுக்குறேன்றாங்க.
ம், ம்.
ஒரு காலத்தில் என்ன சொன்னாங்க, ரெண்டு குழந்தைக்கு மேலே போனால் ரேஷன் கட்டுன்னுச்சு.
ஆமா. ஒவ்வொன்னு
இன்றைக்கி சைனா வந்து இப்போ பாப்புலேஷன் வேணும்னு கேட்குது.
ம், ம்.
எல்லா நாடுகளும் இப்போ அதுக்கு போயிட்டாங்க.
ம், ம்.
ஆண் மலட்டுத்தன்மை பயங்கரமாக இருக்குது, நம்பர் ஒன்.
ம். ம், ம்.
அதை எப்படி ஓவர் கம் பண்ணுறதுன்னு தெரியல. அதான் நான் சொல்கிறேன்.
ம், ம்.
அதுக்கு தான் செமன் பேங்க்கு அது இதெல்லாம் வச்சு ஃபெர்டிலிட்டி சென்டர்லாம் வச்சு எப்படியாவது கருத்தரிக்க வைக்கிறான்.
ம், ம். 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 இல்ல இப்ப அணுகுண்டினுடைய காரணமாக அதனுடைய ரிஃப்ளெக்ஷன் வந்து இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னீங்க. அது நீங்க சொன்னது போல அது ஜப்பான் போன்ற நாடுகளோ, அல்லது மேலை நாடுகளோ
அந்த அங்கேருந்து கதிர்வீச்சில் மாட்டினவங்க தான் அந்த. அதை தான் நான் சொல்கிறேன்.
ம். ம்.
ஜப்பான் எங்கே இருக்குது, இந்தியா எங்கே இருக்குது?
ம். ஆமா.
கதிர்வீச்சு அதில் கலந்து வந்துருச்சு.
ஓகே.
வந்தது மாத்திரம் இல்லை, அங்கே இருக்கிற ஆண்களுக்கு அந்த இது வீரியம் போயிடுச்சு. அவங்க மூலமாக ஐரோப்பாவுக்கு வந்தது, ஐரோப்பா மூலமாக ஆசியாவுக்கு வந்துருச்சு, எல்லா இடத்துக்கும் வந்துருச்சு.
ம், ம்.
அதெல்லாம் வச்சுக்கிட்டு பார்க்கும்போது தான் க அணு யுத்தம் ஒன்று நடந்ததுன்னா மனிதன் தானாக காணாமல் போயிடும்.
ஓகே.
ஒரு காலத்தில் மனிதர்கள் ஒரு இனம் இருந்ததுன்னு பின்னாடி ஏதோ ஒரு இனம் வந்ததுன்னா அது எப்படி டைனோசரை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோமோ அது மாதிரி நம்மளை பற்றி பேசுறதுக்கு ஒரு இனம் வர்றதுக்கு அது மாதிரி ஆகிடும்.
ம், ம். ஓகே. அந்த மாரி. ஓகே. நிச்சயமா சார். அ இப்போ உள்ள தலைமுறை விவாகரத்து அதிகமாக ஆகக்கூடிய அந்த சூழ்நிலையை பற்றியான பின்னணிய வந்து நீங்க ஒரு மருத்துவரா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தமைக்கு மிகுந்த நன்றிகள் சார்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.